வணக்கங்க.
வணக்கங்க.
உங்களோட நேம், நம்ம ஊர் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு?
என் நேம் தமிழ்ச்செல்வனுங்க. அது சேலம் மாவட்டம், தலைவாசல் வட்டம், நாவக்குறிச்சி கிராமம். நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து RTS goat farming.
இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ வருஷமாக இந்த ஆடு வந்து பண்ணிகிட்ருக்கீங்க?
நம்மளது வந்து 60 ஆண்டு காலமாக நம்ம தாத்தா வந்து பார்த்துட்டு இருக்காருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ ரன் பண்ணலான்னு சொல்லிட்டு இதை இப்போ நம்ம உடன்பாடு எடுத்து நம்ம கொஞ்சம் பெரிய லெவலில் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஒரு 6 மாதமாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோங்க.
ஓகேங்க. இப்போ நம்மளோட பண்ணையில் வந்து எவ்வளோ ஆடு இருக்குங்க?
நம்மளது இப்போ வந்து ஒரு 65 உருப்படி இருக்குங்க.
65 உருப்படி என்னென்ன ரகம் வச்சுருக்கீங்க?
நம்மளது வந்து நாட்டாடு இருந்துச்சு ஆரம்பத்தில். நாட்டாடு இருந்தோடனே அடுத்தது வந்து தலைச்சேரி கெடாவை கொண்டு வந்து கிராஸ் பண்ணி இப்போ வந்து தலைச்சேரியாக கிராஸ் வெட்டில் தலைச்சேரியில் இருக்குது.
நாட்டாடும் தலைச்சேரியும் கிராஸ் பண்ணி இது பண்ணிருக்கீங்க.
கிராஸ் பண்ணி இருக்குது.
அது போக செம்பரி இது பண்ணிருக்கீங்க.
செம்மறி, முக்கியமாக செம்மறி இருக்குது.
ஓகே ஓகேங்க. இப்போ வந்து இது எப்படி நீங்கள் வந்து பராமரிக்கிறீங்க, அதை பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து காலையில் மணி ஒரு 6 மணிக்கு நாங்கள் கொட்டாயை விட்டு குட்டியை வெளியில் அழைச்சிட்டு வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் இட வசதியை ஏற்ற மாதிரி நாங்கள் கட்டி போட்டு கரெக்டாக ஒரு 9 மணி அளவில் நாங்கள் வந்து இந்த துவரம் போட்டு புண்ணாக்கு, அடுத்தது வந்துட்டு சோளம் மாவு, அடுத்தது வந்து பருத்தி கொட்டை புண்ணாக்கு, இந்த தவிடு, இதெல்லாம் நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி மணி ஒரு 10, 11 மணிக்கெல்லாம் நாங்கள் வந்து எல்லா ஆட்டுக்குமே பண்ணிவிடுறோம். இது வந்து நாங்கள் இப்போ இந்த தீவன முறையில் அந்த தகரம் போட்டு நாங்கள் பண்ணுறது இல்லைங்க. பிளாஸ்டிக்கு தட்டில் போட்டு ஒவ்வொரு ஆட்டுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு ஒவ்வொரு ஆட்டுக்கு நம்ம நல்லா தீனி சேருன்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் ஆட்டை இதில் போட்டு நாங்கள் பண்ணிகிட்ருக்குங்க. ஏன்னா இதில் நம்ம போட்டு பண்ணோமா ஒவ்வொரு ஆட்டுக்கு தீனி வந்து அவ்வளோக்கும் எடுத்துக்காது. இப்போ வந்து ஒரு ஆடு வந்து 400 கிராம் 500 கிராம் எடுத்துக்கிற மாதிரினா இன்னொரு ஆடு அதையும் எக்ஸ்ட்ரா எடுத்து அது 700 கிராமாக எடுத்துக்கும். இன்னொரு ஆடு வந்து 200 கிராம் 300 கிராம்லேயே ஆட்டுக்கு கரெக்டான தீவனம் போகாதனால நாங்கள் தட்டில் போட்டு பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆகும்போது நாங்கள் இதை பற்றி அந்த தகர சீட்டை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் போட்டு பண்ணலான்ட்டு இருக்கிறோம் எதிர்காலத்தில்.
ஓகேங்க. இப்போ காலையில் வந்து நீங்கள் இந்த அடர் தீவனம் வந்து கொடுத்துட்றீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
அதுக்கப்புறம் மணி ஒரு 2 மணி நேரம் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டு மணி ஒரு 1:30 மணி அளவில் நாங்கள் வந்துட்டு ஆட்டுக்கெல்லாம் தண்ணிலாம் வச்சுட்டு நமக்கு வந்து பக்கத்தில் வந்து புத்தூர் ஏரி இருக்குங்க. இந்த ஏரிக்கு பக்கத்தில் நாங்கள் மணி ஒரு 2 மணிக்கு நாங்கள் மேய்ச்சல் முறையில் ஃபுல்லாக அவுத்து விட்டோங்கன்னா மணி ஒரு 4 மணி நேரம் மேய்ச்சிட்டு மணி ஒரு 5:30 மணி அளவில் நம்ம கொட்டாய்க்கு வந்துடுங்க. வந்துட்டு தண்ணியை நான் ஆடெல்லாம் எல்லாம் தண்ணிக்கு வச்சுட்டு மணி ஒரு 6 மணிக்கெல்லாம் நாங்கள் கொட்டாய்க்கு உள்ளே அனுப்பிச்சி விட்ருங்க.
ஓகேங்க. நீங்கள் மெயினாக வந்து காலையில் அந்த அடர் தீவனம் வைப்பீங்க. அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மேய்ச்சல் முறை தான் பண்ணிகிட்ருக்கீங்க.
மேய்ச்சல் மட்டும்தான், எல்லாமே நம்மளது மேய்ச்சல் தான்.
ஓகேங்க. இப்போ நீங்கள் ஆடு பார்க்குறப்ப நீங்கள் நார்மலாக வந்து நைட்டு ஷெட்டில் அடைச்சிடுறீங்க. அதுக்கப்புறம் பகலில் வந்து நீங்கள் அந்த புங்க மரத்துக்கு அடியே சுற்றி ஃபென்சிங் மாதிரி போட்டு இதுக்குள்ளே தான் விட்டுருக்கீங்க.
ஆமாம்.
இது எப்படி உங்களுக்கு பராமரிப்பில் ஓகேவா இருக்குங்களா?
பராமரிப்பு எல்லாமே நல்லா தான் இருக்குது. நமக்கு வந்து வெயில் காலத்தில் பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஆனால் மழை காலம் வந்தால் கொஞ்சம் சிரமமாகும். அப்போக்கி மட்டும் நம்ம வெட்ட வெளியில் கொஞ்சம் கட்டிக்கிட்டு கொஞ்சம், ஏன்னா கொஞ்சம் நாய் தொல்லை இங்கே வந்து நம்ம ஏரியாவில் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு 6 நாளைக்கு முன்னாடி நம்மளது வந்து ஒரு 4 உருப்படி வந்து நாய் வந்து கடிச்சிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு போயிடுச்சு. அதனால் நம்ம கொஞ்சம் ஃபென்சிங் அதுக்கோசரம் தான் நம்ம போட்டிருக்கோம். ஏன்னா சில பேர்லாம் பரணி அமைச்சு எல்லாம் பெருசாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட அதுக்கே ஒரு 3.5 லட்சம் 4 லட்சம் செலவாகும். அதுக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறத நம்ம ஆட்டுக்கு வந்து 1 லட்சம் 2 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணாலும் அது ஒரு 3.5 மாதத்துல 4 மாதத்துல நமக்கு வந்து அந்த லாபத்தை நம்ம அதில் பார்த்துடலாம். செட்டுக்கு போடுறதுல இதில் நம்ம பார்த்துடலாம்.
அதாவது மெயினாக உங்களோட கான்செப்ட் வந்து நீங்கள் அந்த ஷெட்டுக்கெலாம் வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி அதை ரிட்டன் எடுக்காமல் நீங்கள் ஆட்டில் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி ரிட்டன்.
ஆட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அதிக லாபம் நம்ம எடுக்கலாம்.
ஓகே ஓகேங்க. ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஏதாவது இந்த பரன் போடுற அந்த மாதிரி ஐடியாலாம் இருக்குங்களா?
ஃப்யூச்சரில் நமக்கு அந்த மாரி ஐடியா இல்லைங்க. இதை அப்படி பண்ணுற மாதிரி இல்லைங்க இப்போதைக்கு.
ஓகேங்க. ஏதோ இதே உங்களுக்கு நல்லா போயிட்டுருக்கனால அந்த மாதிரி இதை பிளான் பண்ணல.
இதே நல்லா போயிட்டுருக்கு.
ஓகேங்க. அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன மாதிரி டெவலப் பண்ணலான்ட்டு இருக்கீங்க?
அடுத்தது வந்து நாங்கள் செம்மறி குட்டியும் அடுத்தது வெள்ளாட்டு குட்டியும் எடுத்து நாங்கள் ஒரு 3 மாதத்துக்கு இருக்க 4 மாதம் இருக்க நாங்கள் வளர்த்து சேல் பண்ணலான்ட்டு இருக்கிறோம்.
அதாவது கெடா குட்டியாக வாங்கி அது ஒரு 4 மந்த்ஸ் வளர்த்தி கொடுக்கலாம்.
கெடா குட்டியாக வாங்கி நாங்கள் சேல் பண்ணலான்ட்டு இருக்கோம்.
ஓகேங்க. இப்போ வந்து விற்பனை வாய்ப்புலாம் எந்த மாதிரி பண்ணுறீங்க?
விற்பனை வாய்ப்பு நம்ம லோக்கலில் வந்துட்டு நமக்கு வியாபாரிங்களாம் இருக்காங்க. நம்ம சொன்னால் நான் ரெகுலராக அவங்களும் வருவாங்க. ஒரு சில பேர் சாமிக்கு வெட்டுக்கு வாங்கிட்டு போவாங்க. அப்புறம் நாங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமைனா இந்த மாதிரி மட்டன் ஸ்டாலுக்கு வந்து வாங்கிட்டு போவாங்க. ஃபோன் பண்ணால் எல்லாம் வந்து ரெகுலராக வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஓகேங்க. இப்போ எப்படிங்க வாரம் வாரம் சேல் பண்ணுவீங்களா இல்லை எந்த மாதிரி பண்ணுவீங்க?
நம்மளது வந்து 3 மாதத்துக்கு ஒரு டைம் சேல் ஆகிடும். ஒவ்வொரு பேட்சாக நமக்கு போயிட்டுருக்கோம். ஒவ்வொரு பேட்ச் வாங்கும்போது ஒரு 20 குட்டி 25 குட்டி இப்படி 3 மாதத்துக்கு இருக்க போயிட்டுருக்குங்க.
ஓகேங்க. இது எப்படிங்க எந்த அளவுக்கு லாபகரமாக இருக்குங்க உங்களுக்கு?
இது நம்ம விவசாயத்து தொழிலோட நம்மளை வந்து ஆட்டில் வந்து நல்லா லாபம் கொடுக்குற அளவுக்கு இருக்குது. அதை நம்ம கரெக்டாக நம்ம பராமரிக்கணும்.
ஓகே
ஆட்கள் நமக்கு தேவை. இது எல்லாமே நம்ம பார்க்கணும். நோய்க்கு வந்து நோய் மேலாண்மைக்கு வந்து நம்ம வந்து டாக்டர் வந்து இருக்கார். டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணால் வந்து இன்ஜெக்ஷன் போட்டு போயிடுவார். அதிகமாக நாங்கள் தீனிலே வந்து லிவர் டானிக்கை மிக்ஸ் பண்ணி நாங்கள் கொடுத்துட்றதுனால அதிகமாக தீனியும் அதிகமாக அதை எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதிகமாக நோய் இன்ன வரைக்கும் வரல. 6 மந்த்துக்கு ஒரு டைம் நாங்கள் ஒரு இன்ஜெக்ஷன் PPR injection ஒன்று போட்டுருவோம், அவ்வளோதான்.
ஓகேங்க. இப்போ வந்து 3 மாதம் 4 மாதத்துக்கு ஒரு டைம் விற்பனை பண்ணுறீங்களா? எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அதில் வருமானம் லாபகரமாக இருக்குங்க?
எப்படியும் தீனி கீனி எல்லாம் நம்ம ஆள் செலவு எல்லாமே போனாலும் கண்டிப்பாக லாபம் ஒரு இருக்குங்க.
ஓகேங்க. எந்த அளவுக்கு இருக்குங்க? தோராயமாக எதாவது இருக்குங்களா?
தோராயமாக ஒரு 3 மாதத்துக்கு நம்ம விற்றோமா ஒரு 2 lakhs பார்க்கலாங்க.
அதாவது அதில் வந்து செலவெல்லாம் போக லாபமாக எந்த அளவுக்கு கிடைக்குங்க?
லாபமாக ஒரு நான் 40,000 30,000 போனாலும் ஒரு 1,50,000 கிடைக்கும்.
ஓகே ஓகேங்க. அதாவது 3 மாதம் 4 மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம வந்து இதை எதிர்பார்க்கலாம்.
ஆ ஆ
ஓகேங்க. இப்போ கிட்டத்தட்ட 60 வருஷமாக வந்து இந்த ஆடெல்லாம் பண்ணிட்டு இருக்கப்ப நீங்கள் அடுத்த கட்டமாக ஏன் இன்னும் அந்த பரன்லாம் அதை பெருசாக நீங்கள் அதில் ஃபோக்கஸ் பண்ணாமல் இருக்கீங்க?
அதுதான் காஸ்ட்டு வந்து அதில் வந்து அதிகம். அதுக்கு நம்ம செலவு பண்ணுறத ஆட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போனால் அது கொஞ்சம் பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன் என்னோடய தரப்புல.
ஓகே ஓகேங்க. அடுத்தது இப்போ நீங்கள் 6 மாதமாக தான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்கீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி நான் வந்து ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேங்க. நம்மளது ஐடி ஃபீல்டை பெங்களூரில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேங்க. சரி, அப்போ குவாரண்டைன் டைம்லேருந்து அதை பார்த்துக்கிட்டு அப்படியே இங்கேயும் ஆட்டையும் அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து அதையும் பார்த்துக்கிட்டு இதையும் சைட் பைல பார்த்துக்கிட்டு அப்படியே இது பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன் ஃபேமிலிக்கும் எல்லாத்துக்கும்.
ஓகேங்க. இப்போ வந்து ஐடிலையும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
ஐடிலையும் இப்போ ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இன்னும் ஃபார்மும் டெவலப் பண்ணலாம், அடுத்த கட்டமாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்கீங்க.
அடுத்த கட்டம் எடுத்துகிட்டு போகலான்னு பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே ஓகேங்க. மெயினாக வந்து இப்போ நீங்கள் ஐடியும் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ.
நெக்ஸ்ட் அடிஷ்னலாக இந்த ஃபீல்டுக்குள்ளே வரதுக்கு உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் அது எப்படி வந்துச்சுங்க?
கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. அடுத்தது இப்போ வந்து ஏன்னா இப்போ வந்து ChatGPT, AI technology எல்லாமே நியூ டெக்னாலஜி எல்லாமே அப்கிரேட் ஆகிட்டு போயிட்டுருக்கு. அதனால் IT field இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் டவுனில் போயிட்டுருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலையும் இப்போ கூட ரீசெண்டாக டிசிஎஸ்ல ஒரு 12,000 எம்ப்ளாயிஸ் வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க. ஸோ அதுமாரி அதை நம்ம எதிர்பார்த்து நம்ம இருக்கணும்னு நம்ம இதில் இது சைட் பைல நம்ம இதை சப்போஸ் நம்மளுக்கு எப்போ எப்படி என்ன மாறணும்னு நமக்கு தெரியாது. சப்போஸ் அதை வேலை வாய்ப்பு விடும்போது நம்ம இதையும் அப்படியே ரன் பண்ணிட்டு வந்தால் இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பெருசாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் பார்த்துட்டு அதையும் பார்த்துட்டு ரெண்டும் பார்த்துட்டு வந்துட்டுருக்கேங்க.
ஓகே ஓகேங்க. மெயினாக உங்களுக்கு வந்து இப்போ ஜாப்பு பொறுத்தளவுக்கு எப்போ வேணுமோ எப்படி வேணுமோ மாறலாம். பட் ஆனால் நம்மளோட சொந்த ஒரு சுயதொழில் இருந்துச்சு அப்படின்னா இது பண்ணிக்கலாம்.
மாறலாம். சுயதொழில். கண்டிப்பாக.
ஓகேங்க. இந்த சுயதொழிலே வந்து நிறையா இருக்குங்க. அதுவும் விவசாயிகள் குறிப்பாக இந்த ஆடு மட்டும் சூஸ் பண்ணதுக்கு ஏதாவது மெயின் ரீசன் எதாவது இருக்குங்களா?
ஆடுனா நம்ம வந்து கொஞ்சம் அவ்வளோக்கும் கஷ்டப்பட தேவையில்ல. ஏன்னா இது வந்து ஒரு 5 மணி நேரம் வேலை தான். மீதி வந்துட்டு நம்ம மற்ற வேலையை நம்ம பார்க்கலாம். டைம் கொஞ்சம் சேவிங் இருக்கும். நமக்கு வந்து ரொம்ப ஓவராக டென்ஷன் ஆகாது, எதுவும் இதாகாது.
ஓகேங்க. இப்போ வந்து புதுசாக ஒருத்தவங்க வந்து ஆடு வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
ஏன்னா நீங்கள் வந்து உங்களோட தாத்தாவும் 60 வருஷமாக வளர்த்துட்டு இருக்காரு. நீங்களும் இதே ஃபீல்டில் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க எந்த மாதிரி பண்ணால் அவங்க வந்து ஃபெயிலியர் இல்லாமல் சக்ஸஸாக பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல வந்து ஆரம்பத்தில் வந்து ஒரு 5 குட்டி ஒரு 10 குட்டியை வாங்கி அதுக்கேற்ற அனுபவத்தை நம்ம வந்து சேர்த்துக்கிட்டு ஒரு 6 மாதம் அதிலிருந்து அனுபவத்தை சேர்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம மேற்படி நம்ம பெருசாக நம்ம பண்ணோம்னா 6 மாதத்துக்கு மேலே நம்ம கொஞ்சம் அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே நம்ம போயிட்டு இருந்தோம். ஒரு வருஷத்தில் ஒரு 40, 50 உருப்படி நம்ம பண்ணிக்கிட்டு அப்புறம் ரெண்டாவது வருஷத்துலேருந்து நம்ம கொஞ்சம் பெருசாக பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஓகேங்க. இப்போ மெயினாக வந்து இப்போ எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்குங்க. இப்போ ஆடு பொறுத்தளவுக்கு ஏதாவது மழையில் நனைஞ்சிருச்சுன்னா வந்து நோய் வந்துடும், இல்லை ரொம்ப வெயில் இருந்துச்சுனால அது ஆடு தாங்காது, அந்த மாதிரி எல்லாமே பயம் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த பயத்தினாலே தான் எல்லாருமே வந்து இந்த ஆடு பறன் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் பேர் வந்து போய் அது அந்த ஃபீல்டு நோக்கி போக ஆரம்பிச்சிடுறாங்க.
ம்.
பட் ஆனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி இல்லாமல் எல்லாமே வெயில் மழை இது எல்லாமே கலந்து தான் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் ஏதாவது அதிகமாக நோய் வருமா? அது எப்படிலாம் நீங்கள் வந்து சேஃப்டியாக இது பண்ணுறீங்க?
நம்மளது வந்து கொஞ்சம் எல்லாத்துக்குமே அடாப்ட் ஆகிற கொஞ்சம் குட்டி தான். அவ்வளோக்கு வந்து நோய் மேலாண்மை வந்து அவ்வளோக்கு நம்ம பண்ணுறதில்ல. ஒரு 3 மாதத்துக்கு இருக்க வந்து நாங்கள் பிபிஆர் இன்ஜெக்ஷனு இந்த லிவர் டானிக் எல்லாம் பண்ணி அப்படி வந்து ஒரு அன்சர்டனாக கொஞ்சம் குட்டி ஒன்றும் முடியாமல் இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து பக்கத்தில் வந்து ஆட்டு பண்ணை, கூட்டுரோடு ஆட்டு பண்ணைக்கு நாங்கள் அழைச்சிட்டு போயிட்டு அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து நாங்கள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்க. இது நீங்கள் வந்து அது வருஷ கணக்கில் நீங்கள் இதே ப்ரீடு வந்து பண்ணிட்டு இருக்கனால உங்களுக்கு வந்து நம்ம கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆயிடுச்சுங்க.
கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகிருக்கு. இதே நம்ம போயரு, தலைச்சேரி நிறையா ரகங்கள்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் அழைச்சிட்டு வந்தால் நம்மளோட மண் வளத்துக்கு நம்மளோட இதுக்கு வந்து செட் ஆகாது. இது வந்து நம்ம இடத்துலயே வந்து செட் ஆகாதனால நோய் மேலாண்மை வந்து கொஞ்சம் அவ்வளோக்கும் நம்ம அதிகமாக காஸ்ட்டு செலவு பண்ணுறது இல்லைங்க.
ஓகேங்க. அதாவது நீங்கள் வந்து பியூர் ப்ரீடாக பண்ணோம் அப்படின்னா இப்போ தலைச்சேரி ஆகட்டும் போயராக இருந்துச்சுன்னா நம்மளோட கிளைமேட்டுக்கு வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாதுங்கனால நீங்கள் நாட்டாடு கூட வந்து தலைச்சேரி மட்டும் கிராஸ் பண்ணி பண்ணிருக்கீங்க.
ஆமாம்.
ஓகேங்க. இது கூட வந்து ஏன் நீங்கள் இந்த செம்பரி அடிஷனல் ஆட் பண்ணுறீங்க? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குங்களா?
செம்மறி ஆடு வந்துட்டு இதுவும் வந்து இது வந்து நாங்கள் இதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது என்னென்னா, இப்போ வந்து ஒரு சில பேர் வந்து கேட்குறாங்க, நம்ம இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் நாங்கள் வந்து ரம்ஜான், இந்த பக்ரீத்து இந்த மாதிரி டைமுக்கு வந்து இது வந்து நாங்கள் சேல் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ நம்மள்ட்ட வந்து 10 கெடா இருக்குது, செம்மறி கெடா இருக்குது, பொட்டை ஆடு வந்து ஒரு 20 உருப்படி இருக்குது. இது எப்பயுமே நாங்கள் இதை வந்து செம்மறி இன்னும் கொஞ்சம் பெருசாகலான்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ஓகேங்க. இப்போ வந்து நார்மலாக நீங்கள் வந்து இப்போ இந்த நாட்டாடும் தலைச்சேரி கிராஸும் அந்த ரகமும் வளர்க்குறீங்க. அது கூட வந்து செம்பரியும் கலந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு இதுக்கும் ஏதாவது பிரச்சனை அந்த மாதிரி இருக்குங்களா? இதெல்லாம் ஒத்து போய் நல்லா தான் வருதுங்களா?
எல்லாம் ஒத்து போய் எல்லாமே நல்லா வருது. ஆனால் வெள்ளாட்டை பொறுத்தவரையும் கொஞ்சம் தீனி மேலாண்மை வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கும், இதுவும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கும். இருந்தாலும் க்ரோத்து வந்து வெள்ளாட்டில் தான் க்ரோத் இருக்குது. செம்மறி ஆட்டில் என்ன தான் தீனி போட்டாலும் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி தான் க்ரோத் ஆகுது.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து வெள்ளாட்டு பொறுத்தளவுக்கு நீங்களே வந்து தாயாடை வச்சு அந்த குட்டி மட்டும் இது பண்ணி அந்த குட்டி வந்து நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தேவை போக மீதி வந்து விற்பனை பண்ணிடுறீங்க. ஆனால் செம்பரி இந்த கெடா மட்டும் சூஸ் பண்ணி பண்ணுறீங்களா? அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்குங்களா?
இல்லை, கெடா வந்து நம்மள்ட்டே சொந்தமாக இருக்கிறது தான். இதை வச்சு நாங்கள் அப்படியே ஒவ்வொரு கெடா கொஞ்சம் 45 கிலோன்னு ஆணுச்சுன்னா நம்ம வந்து கெடா நம்ம வச்சுக்கிறது இல்லைங்க, அதை அப்படியே நாங்கள் சேல் பண்ணிடுறது. நம்மள்ட்ட இருக்கிற குட்டி கெடாவை வச்சு அதை வச்சு நம்ம அப்படியே ஃபீட் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு இருக்கிறது.
ஓகேங்க. இப்போ வெள்ளாட்டுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிடுறீங்க. ஆனால் நீங்கள் ஏன் செம்பரியும் வந்து தாயாடு வைக்காமல் அதுவும் குட்டி கெடா குட்டி மட்டும் வாங்கி பண்ணலான்ட்டு இருக்கீங்க?
அது வந்து என்னென்னா அடிஷ்னலாக லாபம் வருது. ஏன்னா ஒரு நம்ம வந்து அது வந்து ஒரு 3 மாதத்துக்கு இருக்க 4 மாதத்துக்கு இருக்க டக்குன்னு நம்ம பண்ணிடலாம், சேல் பண்ணிடலாம். இது வந்து பெட்டையாடு வந்து நம்ம எப்படின்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைம் குட்டி போடும். அது குட்டி வளர்த்து 2 மாதம் 3 மாதம் ஆகி அந்த குட்டியை நம்ம காப்பாற்றி அதுக்கப்புறம் அது வந்து இது பண்ணுறது வந்து ரொம்ப லாங் ப்ராசஸ்ஸு. இது வந்து ஷார்ட் ப்ராசஸ்னால் நம்ம கெடாயை வளர்த்து நம்ம குயிக்காக நம்ம வந்து டக்குன்னு நம்ம மணி ஏர்ன் பண்ணிடலாம்.
ஓகேங்க. இப்போ வந்து உங்களுக்கு இந்த நார்மலாக வந்து இந்த லேண்டெல்லாம் வச்சு ஒரு புங்க மரத்துக்குள்ள சுற்றி ஃபென்சிங் மாதிரி போட்டு பண்ணியிருக்கீங்க. இதில் வந்து ஆட்டோட இந்த புழக்கம் இந்த மாதிரிலாம் எல்லாமே வரும்ல. இது டெய்லி க்ளீன் பண்ணுறப்ப இதெல்லாம் உங்களுக்கு பெருசாக சிரமமாக இல்லைங்களா?
இதெல்லாம் ஒன்று, இது என்ன ஒரு 1.5 ஹவர்ஸ் தான் டைமிங்கு. இதை நாங்களே கூட்டி எல்லாமே பண்ணிவிடுவோம். ஏன்னா ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா நோய் இன்னும் அதிகமாக தாக்கல் அதிகமாக இருக்கும். இது டெய்லியும் நாங்கள் கூட்டி இருக்கிறனால அந்த ஹீட்டு அந்த தண்ணி ஏதோ படுறதுனால அதுலேயே வந்து அந்த நோய் இதெல்லாம் அப்சர் ஆகி போயிடுது. நமக்கு அது அவ்வளோக்கும் நோய் மேலாண்மை அவ்வளோக்கும் இது இல்லை,
டெய்லியும் உங்களுக்கு வந்து இது க்ளீன் பண்ணுறப்ப அது வந்து உங்களுக்கு பெருசாக சிரமம் அந்த மாதிரிலாம் தோணல?
பெருசாக சிரமம் இல்லை.